வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு கேள்வி ரொம்பவே ஆழமானது, அதே சமயம் யோசிக்க வைக்கிற ஒண்ணு. அதாவது, நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டா மட்டும் போதுமா? நம்ம ரட்சிப்புக்கு அதுவே ஒரு கேரண்டியா?
சரி, இந்த கேள்விக்கான பதில் நாம நினைக்கிறத விட கொஞ்சம் சிக்கலானதுன்னு இந்த மூல ஆதாரம் சொல்லுது. வாங்க, இத பத்தி இன்னும் ஆழமா பார்க்கலாம். மன்னிப்புங்கிறது முடிவு இல்ல, அது ஒரு பெரிய பயணத்தோட ஆரம்பம் மட்டும்தான் அப்படிங்கிற கோணத்துல இத நாம அலச போறோம்.
ஓகே, இந்த பயணத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம எங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்னு பார்க்கணும். அதாவது பாவம்னா என்ன, அதோட விளைவு என்ன, அதிலிருந்து மீள்றதுக்கு பரிசுத்த ஆவியோட பங்கு என்னங்கிறத பத்தி முதல்ல பார்க்கலாம்.
பாவம், அதாவது கடவுளோட கட்டளைகளை மீறுறது. இதோட விளைவு என்னன்னு இந்த ஆதாரம் சொல்லுது தெரியுமா? மரணம். இங்க மரணம்னா உடம்பு சாகுறது மட்டும் இல்ல, கடவுள்கிட்ட இருந்து நாம பிரியறது. இந்த பிரிவினை தான் நாம ஜெயிக்க வேண்டிய முதல் சவால்.
அப்போ இந்த பிரிவினையிலிருந்து எப்படி வெளியே வர்றது? அதுக்கு முதல் படி இயேசுவோட ரத்தம் மூலமா நமக்கு கிடைக்கிற மன்னிப்பு. இந்த மன்னிப்பு கிடைச்சதும் பரிசுத்த ஆவி நமக்குள்ள வந்து வாசம் செய்ய ஆரம்பிக்கிறார். இது ஒரு அற்புதமான பரிசுதான். ஆனா நல்லா கவனிங்க, இதோட எல்லாம் முடிஞ்சிடல.
சரி, நமக்குள்ள வர்ற பரிசுத்த ஆவி என்ன செய்வார்? பாருங்க, அவர் நமக்கு ஒரு அட்வான்ஸ் மாதிரி. அதாவது எதிர்காலத்துல நாம் ஒரு ஆவிக்குரிய சரீரத்தோட உயிர் தெழுவோங்கிறதுக்கு அவர்தான் உத்தரவாதம். அது மட்டுமில்ல, நம்ம கிட்ட இருக்கிற பாவமான ஆசைகளை ஜெயிக்கிறதுக்கும் கடவுளோட கட்டளைகளை கடைபிடிக்கிறதுக்கும் அவர்தான் நமக்கு பலம் கொடுக்கறார்.
இப்போ நாம பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு போலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி, மாம்சத்துடனான போராட்டம். இது நம்ம வாழ்நாள் முழுக்க நடக்க போற ஒரு உள்நாட்டு போர் மாதிரின்னு சொல்லலாம்.
ஏன்னா ஒரு தடவை மன்னிப்பு வாங்கிட்டதால நம்ம சரீரமும் அதோட ஆசைகளும் காணாம போயிடாது, அது அப்படியே தான் இருக்கும். அதனால ஒரு தொடர்ச்சியான போராட்டம் நமக்குள்ளே நடந்துகிட்டே இருக்கும். அதாவது பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பு எப்பவும் இருக்கும். நாம தான் அதை எதிர்த்து போராடணும்.
நமக்குள்ள நடக்கிற இந்த போராட்டத்தை பாருங்க. ஒரு பக்கம் மாம்சத்தோட ஆசைகள், சுயநலம், கீழ்ப்படியாமை, உலக வழிகள்னு நம்மள இழுக்கும். இன்னொரு பக்கம் பரிசுத்த ஆவியோட வழிகாட்டுதல், அது நம்மள நீதி, கீழ்ப்படிதல், கடவுளோட சட்டத்தை நோக்கி வழி நடத்தும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் நம்ம வாழ்க்கை இருக்கு.
இது ரோமர் எட்டு பதிமூணு ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. நீங்க மாம்சத்தின்படி வாழ்ந்தா சாவுங்க, ஆனா ஆவியினால சரீரத்தோட செய்கைகளை அழிச்சா பிழைப்பீங்க. இதுல எந்த சந்தேகத்துக்கும் இடமே இல்ல. இந்த போராட்டத்தோட முடிவு எவ்வளவு முக்கியம்னு இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம்.
சரி, இதெல்லாம் கேட்கும்போது மனசுல ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? கடவுள் கொடுத்த இந்த கிருபைய அத நாம ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் கூட ஒருத்தரால வேணான்னு சொல்ல முடியுமா? அதை நிராகரிக்க முடியுமா?
இந்த மூல ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் நம்மளோட சுய சித்தத்துல, அதாவது நம்ம சுதந்திரத்துல தலையிட மாட்டார். ஒரு விசுவாசி வேணும்னா தொடர்ந்து பாவம் செஞ்சு பரிசுத்த ஆவிய துக்கப்படுத்தி கடைசியில கடவுளோட கிருபையையே நிராகரிக்க முடியும். இது ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான், ஆனா இதுதான் இந்த வாதத்தோட மையப்புள்ளி.
எபிரேயர் ஆறாம் அதிகாரம் இத பத்தி ஒரு கடுமையான எச்சரிக்கையே கொடுக்குது. ஒரு தடவை கடவுளோட ஒளிய பெற்று அதுக்கப்புறம் வழி விலகி போனா அவங்கள மறுபடியும் மனம் திரும்புறதுக்கு புதுப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏன் முடியாத காரியம்னு சொல்லுது. அதே மாதிரி எபிரேயர் பத்தாம் அதிகாரமும் இத உறுதிப்படுத்துது. சத்தியத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமும் நம்ம மனப்பூர்வமா பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா நமக்காக வேற எந்த பலியும் இல்லைன்னு சொல்லுது. அதாவது தெரிஞ்சே செய்யற தப்புக்கு மன்னிப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை இது. அப்ப விசுவாசத்தை விட்டு விலகி போக முடியும்னா ஒருத்தரோட விசுவாசம் உண்மையானதுதானே எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படி அதை உறுதிப்படுத்துறது? இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான விசுவாசம்ங்கிறது ஒரு நாள் நம்ம வாயால சொல்ற அறிக்கை மட்டும் இல்ல, அது நம்ம வாழ்க்கை முழுசும் நம்ம செயல்கள் மூலமா நிரூபிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சுருக்கமா சொன்னா, நீங்க என்ன நம்புறீங்கங்கிறதுக்கு உங்க செயல்கள் தான் கடைசி சாட்சி. அப்போ ஒரு பொய்யான விசுவாசத்தோட பாதை எப்படி இருக்கும்னு பாருங்க. முதல்ல ஆவியின் வழிகாட்டுதலுக்கு கீழ்ப்படியாம இருக்கிறது. ரெண்டாவது கடவுளோட கிருபைய வேணும்னே நிராகரிக்கிறது. இது அவங்க கிட்ட உண்மையான விசுவாசம் இல்லைங்கிறத வெளிப்படுத்துது. கடைசியில அவங்களோட விசுவாசம் பொய்யானதுன்னு நிரூபணமாகிடுது. இது ஒரு தொடர் சங்கிலி மாதிரி. இந்த பயணத்தோட உச்சக்கட்டம் என்ன தெரியுமா? அதுதான் மகாவெள்ளை சிம்மாசன நியாய தீர்ப்பு. அன்னிக்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை புத்தகமும் திறக்கப்படும். நம்ம செஞ்ச எல்லா செயல்களும் வெளிப்படுத்தப்படும். நம்ம விசுவாசம் உண்மையா இல்ல பொய்யான அன்னிக்கு பகிரங்கமா தீர்ப்பு சொல்லப்படும்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த பகிரங்கமான நியாய தீர்ப்பு கடவுளுக்காக இல்ல. ஏன்னா அவருக்கு நம்ம மனசுல என்ன இருக்குன்னு ஏற்கனவே தெரியும். அப்போ இது எதுக்குன்னா, மத்த எல்லா படைப்புகளும் பார்த்து கடவுளோட நீதி எவ்வளவு பரிபூர்ணமானதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
சரி, நியாய தீர்ப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்கும்? விஸ்வாசம் உண்மையா இருக்குன்னு நிரூபிக்கப்பட்டவங்களுக்கு கிடைக்க போற இறுதி பலன்கள் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். இதுல ரெண்டு விதமான உயிர்த்தெழுதல் இருக்கு.
இந்த ஆதாரம் ரட்சிக்கப்பட்டவங்கள ரெண்டு தனித்தனி பிரிவா பிரிச்சு காட்டுது. ரெண்டு பேருக்குமே நித்திய ஜீவன் உண்டு. ஆனா அவங்க இந்த பூமியில எவ்வளவு அர்ப்பணிப்போட வாழ்ந்தாங்கங்கறத பொறுத்து அவங்களுக்கு கிடைக்கிற வெகுமதி வேற வேறையா இருக்கும்.
வாங்க அந்த ரெண்டு பிரிவுகளையும் பார்க்கலாம். ஒரு பக்கம் முதற் பலன்கள். இவங்க யாருன்னா விசுவாசத்துக்காக தன்னோட உயிரையே கொடுத்த தியாகிகள். இவங்க முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெறுவாங்க, ஆயிரம் வருட ராஜத்தியத்தையே சுதந்தரிப்பாங்க. இன்னொரு பக்கம் பலன்கள். இவங்க யாருன்னா வாழ்நாள் முழுக்க விசுவாச போராட்டத்துல ஜெயிச்ச சாதாரண பரிசுத்தவான்கள். இவங்களுக்கு மகா வெள்ளை சிம்மாசன நியாய தீர்ப்புக்கு பிறகு உயிர்த்தெழுதல் இருக்கும், நித்திய ஜீவனும் கிடைக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா, விசுவாசத்துல கடைசி வரைக்கும் நிலைச்சு நிக்கிற எல்லாருக்குமே நித்திய ஜீவன் உண்டு. ஆனா அதுலயும் தன்னோட உயிரே தியாகம் செஞ்சவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட சிறப்பு மரியாதை கொடுக்கப்படுது. இததான் மூல ஆதாரம் சிறந்த உயிர்த்தெழுதல்னு குறிப்பிடுது.
சரி, இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களை ஒரு தடவை சுருக்கமா பார்த்துடலாம். மன்னிப்புங்கிறது ஆரம்பம்தான், அதுவே ரட்சிப்புக்கு உத்தரவாதம் இல்ல. பாவத்துக்கு எதிரான வாழ்நாள் போராட்டம் மூலமாதான் விசுவாசத்தை நாம காத்துக்கணும். நமக்கு சுய சித்தம் இருக்கிறதால கிருபையை ஏத்துக்கவோ இல்ல நிராகரிக்கவோ நமக்கு உரிமை இருக்கு. நம்ம செயல்கள் தான் நம்ம விசுவாசத்துக்கு உண்மையான சாட்சி. கடைசி வரைக்கும் நிலைச்சு நிக்கிற விசுவாசம்தான் நித்திய ஜீவனுக்கு வழிவகுக்கும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நாம இந்த பகுதியை முடிப்போம். நீங்க உங்களையே கேட்க வேண்டிய கேள்வி, உங்களோட விசுவாசம் எந்த கனியின் மூலமா நிரூபிக்கப்பட்டுட்டு இருக்கு?